கன்னியாகுமரி மாவட்டம் கடியப்பட்டணத்தைச் சேர்ந்த மேரி கிறிசிபா என்ற பெண்மணி இன்று நாகர்கோவிலில் SP அலுவலகத்தில் புகார் மனு ஒன்று அளித்தார். அதில் என் கணவர் பாஸ்கர் இருவருக்கும் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்துவிட்டோம். மனவேதனையில் இருந்த என்னை கணவரின் உறவினர்கள் சிலர் சேர்ந்து எனக்கு ஆறுதல் கூறுவதாக வந்து கூறி, உனக்கும் பாஸ்கருக்கும் விவாகரத்து வாங்கி தருகிறோம் என பல ஆசை வார்த்தைகளை கூறி அவர்கள் வலையில் என்னை விழ வைத்து விட்டனர். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி என்னிடம் இருந்து 13 லட்சம் ரூபாயை மோசடி செய்துவிட்டனர். இது சம்பந்தமாக கடியப்பட்டணத்தைச் சேர்ந்த ஷீபா, பால்சன் பெகி ஆகியோர் மீது மணவாளக்குறிச்சி காவல் நிலையத்தில் நான் புகார் கொடுத்தும் போலீசார் முறையாக நடவடிக்கை எடுக்கவில்லை. இதனைத் தொடர்ந்து அவர்கள் என்னை மிரட்ட ஆரம்பித்தனர். நீ காவல் நிலையத்திற்கு சென்றாலும் உன் மனு மீது அவர்கள் நடவடிக்கை எதுவும் எடுக்க மாட்டார்கள் என மிரட்டியதாக மேரி கிறிசியா தன் புகாரில் கூறியுள்ளார். வேறு வழியின்றி இன்று SP அலுவலகத்தில் புகார் கொடுக்க வந்தேன் என கண்ணீர் மல்க தெரிவித்தார்.
என் வீட்டுக்காரருக்கும் பிரச்சனை இல்லை. என்னோட மனவேதனையை பயன்படுத்தி இவன் அக்கா தம்பி ரெண்டு பேருமே என்னை ஏமாற்றிட்டாங்க. 13 லட்ச ரூபா வாங்கி ஏமாற்றிட்டாங்க. இது சம்மந்தமாக நான் இங்கே எஸ்பி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் 2 மாதத்துக்கு முன்னே கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தேன். கம்ப்ளைண்ட் கொடுத்து அது மணவாளக்குறிச்சி போலீஸ் ஸ்டேஷனில் விசாரித்தாங்க. நான் ஒரு பொம்பளையாக நைட்டு 7, 7:30 மணிக்கு நான் அங்கே போயிருந்தேன். அங்கே போயிருந்தப்போ அவங்க பேசிட்டு, இது நான் போக முன்னாடி இவங்க லீமாங்கிறது அந்த அவனோட சித்தி, இந்த இவன் பெகிங்கிற பேரில் உள்ளவனோட சித்தி, அந்த பொம்பளை, இவன் அவனோட அம்மா எல்லாருமே அங்கே உட்காந்துருந்தாங்க.
யாரோட?
அங்கே உட்காந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ நான் போன அப்புறமா எல்லாம் என்னை விசாரிச்சுட்டு அவன் நான் பண்ணது தப்பு தான், இனிமேல் இந்த தப்பெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லி தப்பை ஒத்துக்கொண்டான். ஒத்துக்கொண்ட பிறகு நான் வெளியில் வந்த அப்புறமா அந்த பொம்பளை நீ எங்கே போனாலும், இந்த லீமாங்கிற பொம்பளை எங்கே போனாலும் என்ன ஒன்றும் பண்ண முடியாது, இந்த சரௌண்டிங்கில் நீ எங்கே கேஸு கொடுத்தாலும் இந்த கேஸு எடுபடி ஆகாது, அதனால் நீ வீட்டில் இப்போ இருந்துரு அப்படின்னு சொல்லி என்னை திட்டு அனுப்பிட்டாங்க.
இப்போ வந்து உங்களை ஏமாத்தின யார், எதுக்காக ரூபா வாங்கினாங்க? அவங்க பேர் சொல்லு, ரெண்டு பேர் சொல்லு.
பெகி, சீபா,
எங்கே உள்ள ஆளு அவங்க?
கடியப்பட்டணம்.
எதுக்காக ரூபா வாங்கினாங்க?
என்னோட வேதனையை, நான் வீட்டுக்காரரோட எனக்கு சண்டை பிரச்சனை, அதை பயன்படுத்திக்கிட்டு நான் டைவர்ஸ் வாங்கி தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாற்றிட்டாங்க.
ஏமா
மொத்த காசை வாங்கிட்டாங்க. இப்போ நான் எங்கேயும் இல்லாமல், வீடும் இல்லாமல், யாரோட சப்போர்ட்டும் இல்லாமல் தனிமையாக நிற்கிறேன்.
சரி, இப்போ உங்களுக்கு அந்த ரூபாய் அவங்க
எனக்கு அதை வாங்கி தரணும், அப்போ தான் நான் வீட்டுக்கே போக முடியும்.
அதனால் இப்போ எங்கே வந்துருக்கீங்க?
இப்போ நான் எஸ்பி ஆஃபீஸில் நான் ரெண்டாவது கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கேன். மகளிர் ஸ்டேஷனில் அவங்க மணவாளக்குறிச்சி ஸ்டேஷனில் மகளிர் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு சொன்னாங்க. கம்ப்ளைண்ட் நான் கொடுத்துட்டு வந்தேன். ஆனால் இது வரைக்கும் என்ன அங்கே கூப்பிடல. இந்த பொம்பளை வெளியில், அந்த லீமாங்கிற பொம்பளை வெளியில் வந்து எங்கே போனாலுமே உனக்கு இந்த இது எடுக்க முடியாது, இந்த கேஸ் எடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டாங்க. அதனால் அந்த சரௌண்டிங் மொத்தமாக இந்த பொம்பளை கட்ட பஞ்சாயத்துனால, இந்த பொம்பளைனால தான் இப்போ எனக்கும் எங்கேயுமே எனக்கு கேஸ் எடுக்க முடியாத சூழ்நிலை எனக்கு இருக்குது.
லீமா கட்சியில் இதெல்லாம் இருக்காங்க.
இருந்தாங்க, இப்போ எதில் இல்லை. ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒன்றுமே இல்லாமல் சென்னையிலேருந்து வந்த பொம்பளை இது. இப்போது கட்ட பஞ்சாயத்துங்க பேரில் இடம் வாங்கி போடுறாங்க. கோடிக்கணக்கில் சொத்து வச்சுருக்காங்க. 2 பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கு கோடிக்கணக்கில் கொடுத்து. இப்போ பணம் உள்ளவங்களை இது பார்த்து அவங்களுக்கு சப்போர்ட்டாக மட்டும்தான் இந்த பொம்பளை பேசுது, நியாயத்து பக்கம் இல்லை.
சரி சரி, உங்கள் பேர்?
நிஷா, மேரி கிருஷிபா, நிஷான்னு கூப்பிடுவாங்க.
சரி.
ஏரி.
கிருஷிபா.